அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Jana smile kitchen. இன்றைக்கி நம்ம வந்து chicken biryani செய்ய போகிறோம். கம்ம கம்மன்னு chicken biryani செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு வெசல் எடுத்துக்கணும். அதில் வந்து ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றணும். நெய் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, பிரிஞ்சி இலை ஒரு மூணு போட்டு நல்லா வந்து கிண்டி விடணும். அதுக்கப்புறம் ஒரு கிலோ பிரியாணி அரிசி. ஸோ ஒரு கிலோ பிரியாணி அரிசிக்கு வந்து நம்ம வந்து என்னென்ன தேவை அப்படின்றதுக்காக ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நூற்றம்பது எம்எல் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றணும். நூற்றம்பது எம்எல் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கிலோ நம்ம வந்து அரை கிலோ வெங்காயம், அரை கிலோ வெங்காயன்றது ஒரு ஆறு வெங்காயம், ஒரு அஞ்சு தக்காளி எடுத்துக்கணும். அதை நல்லா ஃபைனாக கட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி போடணும். தக்காளி போட்டு பச்சை மிளகா ஒரு நாலு போடணும். நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும், கீழே அடி பிடிச்சிடக்கூடாது, அது மெயின் பார்த்துக்கணும் நம்ம. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சதை எடுத்து நம்ம போட்டு அந்த இஞ்சி பூண்டு வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விடணும். இப்போ நம்ம வந்து புதினா வந்து ஒரு கையளவு எடுத்துக்கணும். நல்லா தண்ணியில் வடித்து அதுக்கப்புறம் போடணும். அதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா தக்காளியும் வெங்காயம் வதங்கணும். நல்லா சிம்மில் வச்சு நல்லா வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கறி க கறியை வந்து கழுவி வச்சுருக்கோம். நம்ம வந்து ஒரு கிலோ அரிசிக்கு அரை கிலோ, கால் கிலோ, முக்கால் கிலோ அதை நம்ம விருப்பப்படி போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து கால் கிலோ போடுறோம். கால் கிலோ சிக்கன் வந்து போட்டு நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வெசலில் போட்டு நல்லா கிண்டி விடணும். கிண்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம உப்பு போடணும், தயிர் போடணும். தயிர் வந்து ரெண்டு பாக்கெட் தயிர் போடலாம். ரெண்டு பாக்கெட்டுன்றது ஒரு டென் ருபீஸ் தயிர் ரெண்டு போடலாம். அதுக்கப்புறம் வந்து நார்மல் சக்தி மிளகாய் பொடி போடணும். அது வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போடலாம். உரப்பு எந்த அளவுக்கு தேவை காரம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டு வேக விடுறதுக்காக நம்ம உப்பு போட்டு நல்லா கிண்டி விடணும்.
இப்போ மூடி போட்டு வச்சுட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம பிரியாணி அரிசி வந்து ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு கிலோ பிரியாணி அரிசிக்கு நம்ம வந்து ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். இப்போ வந்து நம்ம ஒரு கிலோவுக்கு ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றுறோம். அதே மாதிரி அரை கிலோ போட்டிங்கன்னா மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். அந்த அளவு நீங்கள் என்ன அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து தண்ணி ஊற்றணும். கரெக்டாக தண்ணி அளவு கரெக்டாக வைக்கணும். இல்லைன்னா சாப்பாடு வந்து தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அப்புறம் வந்து ஒரு எலுமிச்சை பழம் நல்லா புழிஞ்சு விட்டுறணும். அந்த புழிஞ்சு விடுற எலுமிச்சை பழம் எதுக்காக அப்படின்னா சாப்பாடு நிறைய நேரம் தாங்கணும், கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஒரு எலுமிச்சை பழம் புழிஞ்சு விடணும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சுட்டு நல்லா கிண்டிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு அளவு பார்க்கணும். உப்பு கரெக்டாக கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்போ தான் நம்ம அரிசி போடும்போது கரெக்டாக இருக்கும். அந்த அளவு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். பார்த்துட்டு கரம் மசாலா பொடி வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன், ஒன்றரை டீஸ்பூன், அது அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றியாச்சு, நம்ம கரம் மசாலா போட்டாச்சு, கறியும் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அரிசி தான் போடணும். நல்லா வந்து கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரிசியை நல்லா தண்ணியை வந்து வடிகட்டிட்டு அரிசி போடணும். அளவு ஆல்ரெடி சொல்லிட்டேன், இருந்தாலும் இன்னொரு வாட்டி சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் அரிசி போடுறீங்கன்னா என்ன கிளாஸ் எடுக்கிறீங்களோ அந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அரிசி போடுறீங்கன்னா ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றணும். இதுதான் கணக்கு பிரியாணி அரிக்கு. ஏன்னா நிறைய பேர் அதில் தான் மிஸ் பண்ணிடுவாங்க. அதனால் வந்து சாப்பாடு குழஞ்ச மாதிரி ஆகிடும், இல்லைன்னா தண்ணி இல்லாமல் ஆகிடும். இப்போ வந்து நம்ம கம கம பிரியாணி chicken biryani ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள் இப்போ எப்படின்னு அரிசி வந்து நல்லா பொல பொலன்னு வந்துருச்சு. இப்போ வந்து சாப்பாடு வந்து எப்படின்னா தனித்தனியாக அரிசி வந்து தண்ணி இல்லாமல் நல்லா அழகாக இருக்குது. இப்போ நம்ம லைட்டாக தம் போடணும். சிம்மில் கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தம் போட்டுட்டு நம்ம பிரியாணி எடுத்து பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ண போகிறோம். எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம பிரியாணிக்கு வந்து என்னென்ன செஞ்சோம் அப்படின்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போனில் செஞ்சுருக்கோம். அதுக்கப்புறம் வெங்காய பச்சடி செஞ்சுருக்கோம். நம்ம chicken biryani ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்படிக்கு உங்கள் jana smile kitchen. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.